Hi friends, welcome to Hanimishi kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு kutty vlog தாங்க பார்க்க போகிறோம். இதில் குக்கிங் vlogலாம் எதுவுமே இல்லைங்க. எங்கள் ஊரில் கோவில் கும்பாபிஷேகங்க, அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட காட்ட போகிறேங்க. நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 4 o'clockலாம் ஸ்டார்ட்டுன்னு சொன்னாங்க. நாங்களும் குட்டீஸை ரெடி பண்ணி அவசர அவசரமாக ஹோம்ஒர்க்லாம் எழுத வச்சு கூட்டிகிட்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா 7 o'clockே ஆகிடுச்சுங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலேருந்து முளைப்பாரியும் தீர்த்த குடமும் எடுத்துக்கிட்டு போனோங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 4 ஊருக்கு சேர்ந்து பொதுவான கோவிலுங்க. எங்கள் ஊர்லேருந்து இருக்கிற இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இருக்குங்க. சரி கிளம்பலான்னுக்குள்ளே கரெக்டாக இவங்களும் கொஞ்ச நேரம் சாகசங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே அப்படியே கிளம்பியும் ஆச்சுங்க. அவர் ஒரு பல்லாலே வந்து வாயிலே நல்லா கடிச்சிக்கிட்டு சைக்கிளை தூக்கிட்டு சாகசம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அவரோட வயசுக்கு இது அதிகம்தாங்க, நல்லா பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க ஒரு பக்கம் சாகசம் பண்ணிட்டு இருக்கக்குள்ள இங்கே ஒரு பக்கம் கோலாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. இதை பார்க்குறதா அதை பார்க்குறதான்னு ரெண்டுமே மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா 2 சைக்கிளையும் வாயாலே கடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாருங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நடந்தும் போனாங்க, சில பேர் கார்லேயும் போனாங்க. நாங்கள்லாம் கார்லேயே போயிட்டோம். என் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா ஏறி உக்காந்ததும் போதுங்க, இந்த பாட்டை மட்டும் பார்க்காம வரவே மாட்டா. அரண்மனை 4லேருந்து எப்போ பார்த்தாலும் இதே பாட்டாக தான் இருக்குங்க காரில். போர் அடிச்சிரும் எங்களுக்கே. சரி அவள் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி போகவும் நாங்கள் பின்னாடி போகவும் ரொம்ப நேரம் மெதுவாக போயிட்டே இருந்தாங்கங்க. நல்ல வேளை ஸ்கூல் பஸ் வந்துச்சுங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வழி விட்டுட்டாங்க, நாங்களும் முன்னாடி போயிட்டோம். இவங்கெல்லாம் வரதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடலான்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாதம், காரக்குழம்பு, ரசம் இப்படி தான் நைட்டு கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டாங்கங்க. இப்போ எல்லா ஊருக்காரங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. பக்கத்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து ஒன்றுங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க. என்னாச்சுன்னா நாளைக்கு கும்பாபிஷேகம், இன்னைக்கு வந்து அவங்க வீடெல்லாம் கழுவிட்டு இருக்கக்குள்ள செவத்தில் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு இருந்திருக்காங்கங்க. டைரெக்டாக தண்ணி ஊற்றின வரைக்கும் ஒயரில் பட்டு டைரெக்டாக அப்படியே ஷாக் அடித்து இறந்துட்டாங்களாம். அவங்க துணி வச்சு தொடச்சிருந்தா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது இல்லை, இந்நேரம் அவங்களும் இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி பண்ணதுனால அவங்களுடைய சின்ன மிஸ்டேக்கால இன்னைக்கு அவங்களே போயிட்டாங்க பாருங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா நல்லா வெளிச்சத்தோடவே எடுத்திருப்பாங்க. முளைப்பாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யாக குண்டம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதை சுற்றிட்டு வந்து முளைப்பாரியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து தீர்த்த குடம் ஊற்றி தீர்த்த குடத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எங்கள் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்கங்க. சரி அப்படியே சரி இதெல்லாம் பார்த்துட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது. இதுதான் கோவிலோட கோபுரம். கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கங்க. நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க.
அப்படியே கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நானும் கிளம்பலான்னு கிளம்பக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ கூட்டம் பாருங்க சாப்பாட்டுக்கு. முன்னாடியே நாங்கள் சாப்பிட்டதுனாலும் சாப்பாடு கிடச்சிச்சு. லாஸ்ட்டாக வந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு இல்லை, செஞ்சு செஞ்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்கங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சு சாப்பாட்டுக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. கும்பாபிஷேகம் கரெக்டாக வந்து தீர்த்தம் ஊற்றக்குள்ளே மேலே பார்த்தீங்கன்னா கருடன் வந்து பறந்துட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு தரிசனமாக இருந்துச்சுங்க. சரி, அடுத்த நாள் வந்து ஃப்ரைடே தாங்க valli kummi. கரெக்டாக வந்து கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. வள்ளி கும்மியும் பார்த்துட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாம் சூப்பராக போட்டுட்டு இருந்தாங்கங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா முளைப்பாரி தீர்த்த குடம் எடுத்துட்டேங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்து கும்பாபிஷேகமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா valli kummi கரெக்டாக ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணவும் மழையும் வந்துருச்சுங்க. இங்கே dance ஆடிட்டு இருக்கிறதுல சென்டரில் இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து என்னோடய ஃப்ரெண்டு தாங்க, ரிலேட்டிவ். ஆனால் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பழகுவோங்க. நிறைய ஷேரிங்னஸ் இருக்கும் எங்களுக்குள்ள. அப்புறம் மழை வந்ததுனால நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. dance ப்ரோக்ராம் முடிஞ்சு தான் கோவிலில் வந்து சாப்பாடு கொடுக்குறதா இருந்துச்சு. சரி, dance ப்ரோக்ராம் முடியல, மழை வந்ததுனால வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு நேற்று வந்து ஃப்ரைடேன்றதுனால சாதம் சாம்பார் வடை இருந்துச்சுங்க. அதனால் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாவாட்டணுன்றதுக்காக முன்னாடியே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேங்க. ராகி தோசைக்கும் இட்லி தோசைக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். சரி, வந்ததும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவும் முடிய போகுது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க அடுத்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு. அப்படியே லைக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை எவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய். தூங்க போகிறது தாங்க இதுக்கு மேலே வேலை.